வணக்கம். பகுத்தறிவு பேசும் பன்னாடைகளுக்கு மீண்டும் ஒரு சவுக்கடி. உங்களுடைய சித்தாந்தப்படி கடவுள் இல்லை, எங்களுடைய சித்தாந்தப்படி கடவுள் இருக்கிறார். அப்புறம் எதுக்கு எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பெரிய அக்கறை? நீங்க குடுக்கிற விஷத்துல கொஞ்சோண்டு போட்டு குடுக்குறீங்க சர்க்கரை. ஆமா, இந்த திருவண்ணாமலை மேல இருக்கிற பாதம் வந்து புத்தருடைய பாதம். திருவண்ணாமலை கோயில் வந்து ஒரு புத்த கோயில். அதை இவங்க இடிச்சிட்டு இவங்க வந்து சிவன் கோயிலா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து சிவன் கோயிலே கிடையாது, இது வந்து ஒரு விஷ்ணு கோயில். அதாவது 4 கோபுரமும் 4 ஆழ்வார்களை கொண்டது. பெரிய கோபுரம் வந்து பெரிய ஆழ்வார் கோபுரம், திருமஞ்சன கோபுரம் வந்து திருமஞ்சன தாழ்வார் கோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம் வந்து ஆண்டாள் கோபுரம், பேய் கோபுரம் வந்து பேயாழ்வார் கோபுரம். இப்படி எங்களை எதுக்கு நீங்க குழப்பறீங்க? உங்க பேச்சை தான் நாங்க கேட்கல, எங்க பேச்சுக்கு எதுக்கு நீங்க வரீங்க? அதாவது இது போல ஒண்ணு கொடுத்து ஓராயிரம் வாங்கி கட்டி கொள்வது இந்த பகுத்தறிவு என்று நாத்திகம் பேசும் பன்னாடைகளுக்கே பொருந்தும். நேற்று சேலத்தில் பெண்களை அடித்த பேடி இவர்தான் அந்த திராவிடத்துடைய கேடி. இதையெல்லாம் தட்டி கேப்பாரா நம்ம டாடி? நேற்று பெண்களை அடித்த பேமானி, இதையெல்லாம் நம்ம டாடி பாத்துக்குவாரு, நீ பேசாம போமா. நீ போட்ட ஓட்டாலதான் இவங்களுக்கு ஆச்சு போனி. இவருதான் 3 கட்சி முருகேசு. என்ன சொல்ற? ஆமாங்க, டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்டிகே எல்லாமே கேகே. இவருதான் 3 கட்சி முருகேசு. இவரையெல்லாம் எதிர்த்து யாருமா கொடுப்பாங்க கேசு? இவர் கொடுத்தா 1000 ஓவாவுக்கு போட்டல்ல, அதனால நீதாமா லூசு. இவங்களுக்கு பெண்ணுரிமை பேசும் இந்த நாட்டில் பெண்களை எல்லாம் அடிக்கிறார்கள் நடு ரோட்டில். இவங்களையெல்லாம் வாழ வைப்பது மது பாட்டில். கேன பையன் ஊருக்குள்ள கிறுக்கு பையன் நாட்டாம. 2026லயாச்சும் போடுங்க அம்மா ஓட்டுங்களை மாத்தாம.